திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 630, அதிகாரம் இடுக்கண் அழியாமை. 1769ஆம் ஆண்டு பிரெஞ்சு நாட்டில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் நெப்போலியன் போனபார்ட். நெப்போலியன் படைத்தளபதியாக இருந்தபோது ஒரு முறை தனது படை வீரர்களுடன் ஓரிடத்தில் முகாமிட்டு தங்கியிருந்தார். அப்பொழுது ஒரு படைவீரர் நெப்போலியனிடம் ஓடி வந்தார். அரசே, தங்களுக்கு மகிழ்ச்சி தரத்தக்க செய்தி ஒன்றை கொண்டு வந்துள்ளேன், சொல்லட்டுமா என்றார். நெப்போலியன் சிரித்தார். வீரனே, நான் துன்பப்படும்படியாக ஏதேனும் செய்தி இருந்தால் முதலில் அதை சொல், மகிழ்ச்சி தரும் செய்தியை அடுத்ததாக கேட்கிறேன் என்றார். அப்போது ஒரு வீரர் பணிவுடன், தாங்கள் இப்படி சொல்வதன் காரணத்தை தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு நெப்போலியன், வீரர்களே, வாழ்க்கை என்ற போர்க்களத்தில் நாம் இருக்கிறோம். இன்பத்தை தரும் செய்திகள் தற்காலிக சுகத்தை தான் கொடுக்கும். துன்பப்படும்படியான செய்திகள் தான் நமக்கு பல அனுபவங்களை கற்றுத்தரும், வீரமாக நடைபோட வைக்கும், எதிரிகளை எதிர்கொள்ளச் செய்யும். இன்பமான செய்திகளால் நமது திறமையை எடை போடும் விதத்தில் எதுவும் நடக்க வாய்ப்பே இல்லை என்றார். தங்கள் தலைவனின் விளக்கத்தை கேட்டு வீரர்கள் வியந்தனர். நெப்போலியனின் மாபெரும் வெற்றிக்கு காரணம் அவர் தனக்கு இன்பத்தை விரும்பாது துன்பத்தை இன்பமாக ஏற்றுக்கொண்டதுதான். ஆதலால் தான் பிரெஞ்சு இராணுவத்திலே சாதாரணமான போர் வீரராக பணியாற்றி படைத்தளபதியாக உயர்ந்து பின்னர் பிரெஞ்சு நாட்டின் சக்கரவர்த்தியாக முடிசூடி மாவீரன் நெப்போலியன் என்று பெயர் பெற்றார். ஒருவர் தனக்கு வருகின்ற துன்பத்தை இன்பமாக கருதினால் அவர் பகைவரும் விரும்பி மதிக்கத்தக்க சிறப்பினை அடைவார் என்பதை இன்னாமை இன்பம் எனக்குளின் ஆகுந்தன் ஒன்னார் விளையும் சிறப்பு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். இன்பத்தையே விரும்பினால் துன்பம், துன்பத்தை ஏற்றுக்கொண்டால் இன்பம்.